அதை மீண்டும் சேர்த்து கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது. கொஞ்சம் கவனமாக இருந்து எல்லோரும் அதில் இணைத்துக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு உங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து வக்குப் சொத்துக்களை பதிவு செய்வதற்குண்டான இணையதளத்தில் பதிவு செய்வதற்குண்டான காலம் நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இலங்கை மக்களுக்கு வெள்ள நிவாரண உதவிகளை வழங்குவதற்கு இலங்கை தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு உங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இன்று மாலை தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் தமிழ்நாடு முஸ்லீம் கலாச்சார பேரவை நடத்தக்கூடிய முப்பதாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. தாயகத்திலிருந்து சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். வாய்ப்புள்ள அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய சங்கத்தினுடைய அவைப்பாடகர் ஜாகிர் அவர்கள் வேலை இல்லாமல் சிரமப்படுகின்றார்கள். ஓட்டுநர் வேலை எங்கேயாவது நிறுவனத்தில் இருந்தால் அவர்களுக்கு தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு நம்மிடத்தில் நிறைய பேர் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அத்தனை பேருடைய துவாக்களும் அல்லாஹ் அங்கீகரித்து எல்லோருக்கும் உண்டான தேவைகளை இம்மை மறுமை தேவைகளை நிறைவேற்றி தருவார்கள் என கேட்டுக்கொண்டு இப்போது சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மௌலானா இப்ராஹிம் அஸ்த் அவர்கள் நமக்கு மத்தியிலே உரையாற்றி இந்த நிகழ்ச்சியை முடித்து வைப்பார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே என்றென்றும் உரித்தாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் இருலோக ரட்சகர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்கள் வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மூமினான முஸ்லிமான அனைவரின் மீதும் என்றென்றும் உரித்தாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவில் ஜும்மாவுடைய உரையில் அடியார் விஷயங்களை பேணி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லப்பட்டது. நாம் எவ்வளவு அமல்கள் செய்தாலும் அல்லாஹுக்காகவும் நமக்காகவும் எவ்வளவு விஷயங்களை நாம் நன்மையான காரியங்களை செய்தாலும் அடியார்களுடனான நமக்கு ஒரு பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கிறது. அடியார்களுடன் நான் எப்படி நடந்து கொள்கிறேன் என்பதை வைத்து அல்லாஹ் நம்முடைய தீர்ப்பு என்ன என்பதை முடிவு செய்கிறான். அந்த ஒரு கருத்தை தான் இன்றைக்கு ஜும்மாவில் நமக்கு சொல்லப்பட்டது. அதை ஒட்டியதாக நானும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா தான் திருமறையிலே சொல்கிறான், நான் உங்களுக்கு தந்திருக்கும் வசதி வாய்ப்புகள் செல்வங்களிலிருந்தும் உங்களுக்கு மரணம் வரும் முன்னால் நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள். செலவு செய்து கொள்ளுங்கள்னா யாருக்கு? நமக்கு, நம்ம வீட்டுக்கு, அந்த கருத்தல்ல. அல்லாஹுவிற்காக வேண்டி அல்லாஹுடைய பாதையிலே அல்லாஹுடைய அடியார்களுக்கு செலவழிப்பது. அல்லாஹுக்காக நாம் கொடுக்க போகிறோம் என்று சொன்னால் அல்லாஹுக்கே கொடுக்க கொடுப்பதல்ல, அல்லாஹுடைய அடியார்களுக்கு. அல்லாஹ் தன் அடியார்களை சில அடியார்களின் மூலமாக அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறான். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அதிகமான வளத்தையும் வாழ்வையும் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இன்னொரு மனிதன் சிரமத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் அந்த வளம் பெற்ற மனிதனுடைய சொத்திலிருந்தும் பொருளிலிருந்தும் அவருக்கு உதவி செய்வதை அல்லாஹ் கடமையாக்கி வைத்திருக்கிறான். அவர் அல்லாஹுக்காக தனக்கு கிடைத்ததிலிருந்தும் பிறருக்கு செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த உதவி செய்யும் மனிதனுக்கு பெரிய அந்தஸ்தை கொடுக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்-சஹியோ ஹபீபுல்லா வலௌகான ஃபாசிகன் அல் அல் பஹீலு அதுவுல்லா வலௌகான ஆபிதன். பாவம் செய்யும் ஒரு மனிதனாக இருந்தாலும் கூட தர்ம சிந்தனையாளன், அல்லாஹுக்காக பிறருடைய கஷ்டத்தில் முன்னெடுத்து அவன் துணை நிற்பவன், தோள் கொடுப்பவன் இருக்கிறானே, அவன் அல்லாஹுக்கு விருப்பமானவன். அவன் பாவம் செய்பவன் தான், ஆனாலும் அல்லாஹ் அவனை அவனுடைய உறவை துண்டித்துக் கொள்வதில்லை, அவனோடு நட்பு பாராட்டுகிறான். ஒரு மனிதன் பெரிய ஆபிதாக, வணக்கவாளியாக, குற்றங்கள் செய்யாதவனாக, நேர்மையானவனாக இருந்தாலும் கூட அவனிடத்தில் பிறர் துன்பம் கண்டு கலங்கும் எண்ணம், சிந்தனை, அவருக்காக ஏதேனும் தன்னால் என்ற முன்னெடுப்புகளை செய்ய வராத ஒரு மனநிலை உள்ளவர்கள் அல்லாஹுக்கு விருப்பமற்றவர்கள். அல்லாஹ் அவரை நேசிப்பதில்லை, அவருடன் அல்லாஹ் நட்பை துண்டித்துக் கொள்கிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சஹாபாக்கள் ஏன் சஹாபாக்களாக இருக்கிறார்கள்? ஏன் அவர்கள் அந்த உயர்ந்த அந்தஸ்தை பெற்றார்கள்? அல்லாஹ் அவர்களை ஏன் ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் நான் அல்லாஹாகி நான் அவர்களை திருப்திப்பட்டு கொண்டேன், அவர்கள் எனக்கு விருப்பமானவர்கள், என்னுடைய விருப்பத்திற்குரிய நல்லடியார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே அவர்களுக்கு அப்படிப்பட்ட மகத்தான ஒரு சான்றிதழ் ஏன் வழங்கினான் என்று சொன்னால், அந்த மக்கள், அந்த சஹாபாக்கள் அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் ஏழையாக இருந்தாலும் கூட பிறருக்கு உதவுவதில், பிறருக்கு துன்பமா என்று சொன்னால் அதில் தான் தோள் கொடுப்பதில் மிகப்பெரிய பங்கெடுப்பு செய்தார்கள். எந்த அளவுக்கு அவருடைய பங்களிப்பு இருக்கும் என்று சொன்னால், அதை பற்றிய ஒரு சின்ன ஒரு அல்லாஹுடைய அந்த அல்லாஹுடைய அந்த பாதையில் செலவு செய்ததை நம்முடைய சிந்தனையில் மறுவ கொண்டு வந்து நம்முடைய உள்ளத்தில் ஒரு விதமான ஒரு நம்மை பற்றிய ஒரு மேம்பாட்டு எண்ணத்தை உருவாக்குகிறது அல்லவா? இதுவே நாம் நம்முடைய அமலில் குறையுடைய நிலைதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சஹாபாக்களுடைய உள்ளம் எப்படி இருந்தது? அல்லாஹுக்காக என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹுக்காக கொடுப்பதை அதோடு விட்டு விடுவார், மறந்து விடுவார்கள். அதை பற்றிய கணக்கிலே வராது. அவர்களுடைய சிந்தனையில் கொடுக்கும் பொழுது அல்லாஹ் உனக்காக என்று கொடுத்தார்களே, அவ்வளவுதான். அது எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய மதிப்புக்குரியதாக இருந்தாலும் சரி, அதை நினைத்து பார்த்து ஒரு பெருமிதம் படுவதோ அல்லது நான் கொடுத்தேன் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நான் கொடுத்தேன் அல்லாஹ் அப்பா அப்படின்னு நினைக்கிற அந்த சிந்தனையெல்லாம் இருக்காது. ஒரு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வருகிறார்கள், ஏழை சஹாபி. அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து ஒரு முறையீடு செய்கிறார்கள். யார் சொல்லலாம், நான் ரொம்ப ஏழ்மையான சஹாபி, என்னிடத்தில் வசதி வாய்ப்பு கிடையாது, என்னுடைய குழந்தைகள் நான் காலை நேரத்திலே தொழுகைக்கு வந்துவிட்டால் என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவருடைய பேரித்தம்பழம் பழுத்து குலைகள் தள்ளும் நேரத்திலே அது கொஞ்சம் சாய்ந்தாற் போல் இருக்கிறது என் வீட்டின் பக்கம். அதனுடைய பழங்கள் என் வீட்டினுடைய அந்த முற்றத்தில் விழும் பொழுது என்னுடைய குழந்தைகள், சிறு குழந்தைகள் அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுகிறார்கள். இதை பொறுக்காத அந்த பக்கத்து வீட்டு மனிதர் என் குழந்தைகளுடன் மிக கடுமையாக நடந்து கொள்கிறார். யார் சொல்லலா, என் மனம் ரொம்ப வேதனைப்படுகிறது, அவரிடத்திலே கொஞ்சம் என் குழந்தைகளிடத்தில் சாந்தமாக நடந்து கொள்ளும்படி சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஒரு பழம், ஒரு நான்கு பேரித்தம்பழங்கள் தன்னுடைய அந்த மரத்திலிருந்து விழுந்து விட்டது. அதை இன்னொரு ஏழ்மையான ஒரு வீட்டு குழந்தை எடுத்து வாயில் போட்டு பச்சை பிள்ளைகள் சாப்பிடுகிறது. அதை பொறுக்காத ஒருவன் அதை அந்த குழந்தைகளை மிரட்டி அதை பிடுங்கிக் கொள்கிறான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு கடுமையான மனிதனாக அவன் இருக்க முடியும். இதை பார்க்கும் ஒரு தந்தைக்கு மனம் எப்படி வலிக்கும்? தன்னால் இயலாத ஒரு சூழலில் தன் குழந்தைகளை இப்படி அவர் நடத்துகிறார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அவர்கள் முறையிட்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காருணி நபி, இரக்கமே உருவான மனிதர், அவருடைய உள்ளம் தாங்குமா? உடனே அந்த மனிதரை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் ரெண்டு பேரும் ஒரு சின்ன வியாபாரம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவர் கேட்குறாரு, என்ன யாரை சொல்லலாம், நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் அந்த ஒரே ஒரு பேரித்த மரத்தை எனக்கு நீங்கள் தந்துவிட்டால் அல்லாஹ்விடத்திலே உங்களிடத்து உங்களுக்காக சொர்க்கத்தில் நான் ஒரு பெரும் தோட்டத்தையே வாங்கி தருகிறேன் என்று சொன்ன பொழுது அந்த மனிதர், அவர் முனாஃபிக், உண்மை மூமின் அல்ல. அன்றைக்கு முனாஃபிக்குகளும் மூமின் போன்று வாழ்ந்தவர்கள் ஒரு கூட்டம் இருந்தார்கள். அதில் ஒருவராக இருந்தார் அந்த பழத்துக்கு உரிமையாளர். அவர் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்திலே சமாளிக்கிறார். யார சொல்லலா, இது வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு ரொம்ப விருப்பமான மரம், நீங்கள் வேறு எதனாவது கேட்டாலும் நான் தந்துடுவேன், இதுதான் கொஞ்சம் தர முடியாது அப்படி இப்படின்னு சமாளிச்சிட்டார்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே இன்னொரு சஹாபி அவர்கள் அமர்ந்து இந்த உரையாடலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டார், தெருவில் இறங்கி போகிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த சஹாபி ஹஸரத் அபூ தஹ்தாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க, யார சொல்லலாம், நான் அந்த மரத்தை வாங்கிடுறேன், எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அதே பேரிச்சம்பழத்தை எனக்கு சொர்க்கத்தில் வாங்கி தர தருவீங்களா, வாக்கு கொடுங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று சொன்ன உடனே இறங்கி ஓடுறார் அந்த சஹாபி. அந்த முனாஃபிக்கு பின்னால் போய், ஓ நில்லையா, இங்கே வா, எவ்வளவு அந்த மரம்? அப்போ அவர் சொல்கிறாரு, சும்மா போப்பா நீ, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதுக்கே இல்லைன்ட்டு வந்துட்டேன், நீ வந்து என்னத்துக்கு பே பின்னால் பின்னால் வந்து பின்ன பிரச்சனை பண்ணுற அப்படின்னோடனே, நில்லுங்க, பேசுங்க, என்ன எவ்வளோ வேணும் உங்களுக்கு, என்ன தரணும், எவ்வளோ விலை சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா அந்த மனிதர் இவரை எப்படியாவது திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில், அபுத்தஹதாக உன்னிடத்தில் அறுநூறு மரங்கள் கொண்ட ஒரு தோட்டம் இருக்கிறது அல்லவா, இந்த கேட்கிற மனிதர் இடத்துல, இந்த சஹாபி இடத்துல அறுநூறு மரங்கள் பேரிச்சம்பழம், இன்னைக்கு எத்தனை லட்சங்கள் அதெல்லாம், அதை கொண்ட ஒரு தோட்டம் இருக்கிறது, அதில் தான் அவங்க வீடும் இருக்குது, அதை எனக்கு தந்துடுறீங்களா, இந்த ஒரு மரத்தை நான் தந்துடுறேன். அப்படி சொன்னால் இவர் திரும்பி போயிடுவாருங்கிற எண்ணத்தில் அந்த முனாஃபிக்கு பேசுகிறார். ஹஜரத் அபூ தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்கலை, ஒரே நிமிஷம், நான் ரெடி, வாங்கிக்க, எனக்கு அந்த ஒரு மரத்தை தந்துடுறியா அப்படின்னு சொன்னோடனே அந்த முனாஃபிக் திகைச்சு கேட்குறார், அபூ தஹதாஹே நான் என்ன கேட்குறேன்னு தெரியுதுல்ல, தெளிவாக தானே இருக்கீங்க என்று கேட்டவுடன், எனக்கு நல்லா தெரியும், கொடு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த பேச்சில் நீங்கள் மாற்றம் வராதே, திருப்பி மாற்றிக்க மாட்டீங்கல்ல பேச்சை, நான் பைத்தியமாக மாற்றிக்கொள்வதற்கு அல்லாஹிடத்தில் எனக்கு கிடைக்க போகக்கூடிய அந்த வெகுமதியை விட எனக்கு இது பெரியதல்ல. அந்த நிமிஷமே உடன்படிக்கை முடிந்து விட்டது. ஓடி வருகிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல, அபு அபிஷிர் யார் ரசூலல்லாஹ், யார் ரசூலல்லாஹ், ஸ்வீட்டான நியூஸ், சுப செய்தி என்ன, நான் அந்த மரத்தை வாங்கிவிட்டேன். எவ்வளவுக்கு வாங்கினீங்கன்னு கேட்குறாங்க. யார் ரசூலல்லாஹ், என்னுடைய அறநூறு மரத்தையும் தோட்டத்தையும் அப்படியே கொடுத்துட்டேன், அந்த மரத்தை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கம்மின் அதகின் ரதாஹின் வதாரின் ஃபயாஹின் லி அபி தஹ்தாஹ் ஃபில் ஜன்னா. நம்முடைய ஒப்பந்தமே மாறிடுச்சு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் ஒரு மரத்துக்கு ஒரு மரம், நான் பேரிச்ச மரம் அவருக்கு வாங்கி தருவதாக சொன்னேன், அல்லாஹ்விடத்தில் வாங்கி தருவேன் என்று. ஆனால் இப்போ ஒப்பந்தம் மாறிடுச்சு. நீங்கள் இவர் இந்த முனாஃபிக்கு கொடுத்தது ஒரு தோட்டம், அதனால் அல்லாஹ் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான மரங்களை கொண்ட அழகிய மாளிகையை கொண்ட ஒரு தோட்டத்தை அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் தயாரித்து விட்டான், நான் காண்கிறேன் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதோட போல அந்த சஹாபி அவங்க நேராக போகிறாங்க தன்னுடைய வீட்டுக்கு. அவங்க அந்த தோட்டத்து உள்ளே தானே வீடு இருக்குது. அந்த மக்காவில் மதினாவில் இருந்த சஹாபிகள் விவசாயிகள்ங்கிறனால அவங்களுடைய வீடுகளையும் தன்னுடைய தோட்டத்துக்குள்ளே அமைச்சிருப்பாங்க பாதுகாப்புக்காக.
அந்த தோட்டத்துக்கு உள்ளே போகலை, தன்னுடைய தோட்டத்துக்குள்ளே போனால் ஏதாவது மனசில் ஒரு உறுத்தல் வந்துருமோ மாறிடுமோங்கிற மனசில் வெளியில் நின்றுக்கிட்டே தன்னுடைய மனைவியை உம்மு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நம்ம வீட்டெல்லாம் காலி பண்ணணும், எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு சாமான்லாம் எடுத்துகிட்டு நம்ம வேறு இடத்துக்கு போயிடுவோம். என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. நான் இதை அல்லாஹுக்காக வியாபாரம் செய்து விட்டேன், மறுமையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக ஒரு பெரிய வெகுமதியை பெற்று தந்திருக்கிறார்கள். இவ்வளோ தான் சொன்னாங்க. இப்படி போய் நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள். இன்றைக்கி அறநூறு தோட்டம் இருக்கிற மரத்தை வீட்டோடு வச்சுக்கிட்டு நல்லாக்காக தோட்டத்தை மரம் மறுமையில் கிடைக்க போகுதுன்னு வேறு ஆள் கொடுத்துட்டேன், பொட்டி பெட்டியெல்லாம் தூக்கிட்டு கிளம்புங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு கேளுங்க. உம்மு தஹ்தா அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ரபிஹ பைஊக யா அபு தஹ்தா, ரபிஹ பைஉக், உங்கள் வியாபாரம் மகத்தான வெற்றி பெற்ற வியாபாரம், அற்புதமான லாபம் படைத்த வியாபாரம். யாராவது சொல்லுவாங்களா? ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், பிறருக்கு உதவுவதில், பிறர் துன்பம் துடைப்பதில் சஹாபிகளுடைய உள்ளங்களை பாருங்கள். அதனால்தான் அவங்களுக்கு அந்த சஹாபி, அந்த அல்லாஹுடைய தூதர், தூதருடைய நண்பர்கள், அல்லாஹ்வினால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள், இந்த ஒரு மனநிலை யாருக்கு வரும்? எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் இன்றைக்கி, நம்ம எவ்வளோ பெரிய ஆபிதாக இருக்கணும், இப்படி ஒரு மனநிலை நம்மள்கிட்ட இருக்குமா? முடியுமா? சொல்ல முடியாது. நம்மள்கிட்ட கேரண்டியே இல்லை. நம்ம கொடுப்போம் தான், நம்ம செய்கிறோம், நம்ம பிறருக்கு உதவுறோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் இவங்க ரெண்டு பேரும் இப்போ எப்படி நடந்துக்கிட்டாங்க, என்னமோ இவர் போய் சொல்கிறாரு, என்னமோ கையில் அடுத்தப்பில் பக்கத்தில் தோட்டம் ரெடியாக இருக்கிற மாதிரியும் வீடு ரெடியாக இருக்கிற மாதிரியும் இங்கே இருக்கிற சாமானத்துக்கு அங்கே வச்சுக்கலாம்னு சொன்ன மாதிரியும், வாங்க கிளம்புங்க அல்லாக்காக நான் கொடுத்துட்டேன், மறுமையில் நமக்கு தயாராக இருக்குதுன்னு சொன்ன உடனே ரபிஹ பைஉக்க, உங்கள் வியாபாரம் வெற்றி பெற்று விட்டது. கேட்கும்போது நமக்கு எப்படி தோணுது? என்ன ஆள்கள் இவங்க, இவங்க என்ன மனிதர்கள், எப்படி இதெல்லாம் சாத்தியம்? யோசிச்சு பாருங்க. அதனால தான் அல்லாஹ் அவர்களை அவ்வளோ பெரிய அந்தஸ்துக்கு உயர்த்தினான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தபூக் யுத்தத்திற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதி திரட்டி கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் நீங்கள் நீங்கள் என்னென்ன கொண்டு வரீங்களோ கொண்டு வாங்கங்கிறாங்க. அது உமர் இல்லா அவர்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எண்ணம், எப்படியாவது நாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை நன்மையில் முந்திவிட வேண்டும், நமக்கு எம்ம எந்த எப்போ அந்த சான்ஸ் கிடைக்கும், ரொம்ப யோசனையோடு ரொம்ப எதிர்பார்ப்போட காலங்களியுது. அப்போ இந்த நேரத்தில் ஒரு ஒரு சரியான வாய்ப்பு, இந்த தபூக் யுத்தத்துக்கு நிதி கொடுக்குற வாய்ப்பு. ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நேரத்தில் பெரும் வசதியாளர்கள், நாற்பதாயிரம் திருகங்களை தீனார்களை கொண்டு போய், பொற்காசுகள், இப்போ உள்ள தீனார் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலடியில் வைத்தவர்கள். பல பிலால் ரலியல்லாஹு அவர்கள் போன்ற பல இன்னும் பலரை அடிமை தலையிலிருந்தும் விடுவித்தவர்கள். எண்ணற்ற பல உதவிகளை இந்த இஸ்லாத்துக்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் செய்தவர்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பொருளாதாரத்தில் மிக குறைந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். இந்த தபூக் யுத்த நிதியின் போது ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன் வீட்டில் இருக்கும் மொத்த சொத்தினுடைய பகுதியை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வைத்து விட்டார்கள்.
காசு, பொருள், அரிசி, இது போல் என்னென்ன இருக்கிறதோ எல்லாத்தையும் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வீட்டை கூட்டி பெருக்கி என்னென்ன இருந்ததோ கடைசியாக மிச்சம் மீதியாக அதை கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் வைத்திருக்கிறார்கள். ஹஜரத் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆயிரம் திர்ஹங்களை பொற்காசுகளை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மடியிலே வைத்து விட்டார்கள், அவர்களுடைய அந்த ஜோல்னா பையில. அதோடு மட்டுமல்ல, பத்தாயிரம் வீரர்களுக்குரிய உணவுகள், உடைகள், ஆயுதங்கள், வாகனங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்து ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒப்படைத்தார்கள். அந்த திர்ஹங்களை, அந்த திரு தீனார்களில் கையை இப்படி விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அள அளவலாவி கொண்டே சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? அதாவது நான் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பற்றி சொல்கிறாங்க, மா அலா உஸ்மான அல்லா யஅமல பாதா, அல்லாஹ் இதுக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எந்த நன்மையும் செய்யாவிட்டாலும் கூட அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கடமையாக்கி விட்டான். அவ்வளோ கொடுத்துட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த யுத்த நிதியாக கொண்டு வந்து கொட்டினது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். இதுக்கு பின்னால் இவர்கள் எதுவும் நல்லதே செய்யாட்டி கூட அல்லாஹ் இவர்களுக்கு சொர்க்கம் கண்டிப்பாக்கிட்டான்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ சந்தோஷம் ரசூலுல்லாஹ்வுக்கு. அந்த காசில் அப்படி கையை போட்டு இப்படி அள்ளி அள்ளி விளாண்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய வேலை முடிஞ்சிச்சு. அபூபக்கர் சி சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் உமர் ரலியல்லாஹு அவர்களும் நிற்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம், இன்னைக்கு கத்தாபுடைய மகன் ஜெயிச்சிருவார். பார்க்குறாங்க, அங்கே கொஞ்சோண்டு இருக்குது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய அந்த அன்பளிப்பு, உஸ்மா உமர் ரலியல்லாஹுடைய அன்பளிப்பு நிறையா இருக்குது. அப்போ நினைக்கிறேன் இன்னைக்கு நமக்கு இந்த வாய்ப்பு, நமக்கு வெற்றி, கத்தாபுடைய மகனுக்கு வெற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கம்பீரமாக அப்படி நிமிர்ந்து நிற்கிறாங்க. பாருங்க, அல்லாஹுக்கு தெரியும் எந்த பொருளில் பலம், அதாவது எடை அதிகம் எதில் இருக்கிறது, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் தெரியும். இவர்கள் எப்படி அந்த பொருளை இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள், அபூபக்கர் சித்திக் அவர்கள் எப்படி கொண்டு வந்திருக்கார்கள், யார் அறிந்தவர்? அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் அறிந்தவர்கள். ஆனாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்க, இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம எப்படி கேட்போம், நீங்கள் எவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க, அப்படி தான் நம்ம கேட்போம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வியே மாற்றுகிறார்கள். என்ன கேட்குறாங்க தெரியுமா? யா உமர் மா ஹல்லஃப்தக, என்ன கொண்டு வந்தேன்னு கேட்கல, என்னத்தை வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. உடனே கேள்வி மாறிடுச்சு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா ஹல்லஃப்தக யா உமர், வீட்டுக்காக என்ன கொண்டு விட்டுட்டு வந்திருக்கீங்க இப்படின்னு சொன்ன உடனே உமர் அல்லா அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ஆஹா நமக்கு இன்றைக்கும் ஜெயிக்க முடியாது. கேள்வியே மாறி போச்சு. என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னா நான் பத்தாயிரம் கொண்டு வந்திருக்கேன், அவர் ரெண்டாயிரம் தான் கொண்டு வந்திருக்காருன்னு காட்டி விடலாம். ஆனால் என்ன விட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உமர் அல்லா அவர்கள் பாதியை வச்சுட்டு பாதியை எடுத்துகிட்டு வந்துட்டேன்னாங்க. அப்படியே திரும்பி ஹஜரத் அபூபக்கர் சித்திக் அல்லா அவர்களிடத்துல மா ஹல்லஃப்தக யா அபூபக்கர் எனி மா தரக்தக லி அஹ்லிக்க, உங்கள் குடும்பத்துக்காக என்னத்தை வச்சுட்டு வந்திருக்கீங்க அபூபக்கர் அவர்களேன்னு கேட்ட உடனே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், தரக்துல்லாஹ வ ரசூலஹு. ஒன்றுமே சொல்லலை, அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் தான் வச்சுட்டு வந்திருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு அர்த்தமாக தான். அப்போ இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து பெருக்கி அள்ளி கொண்டு வந்து வச்சுட்டேங்க. அப்போ உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குகிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சஹாபிகளுடைய உள்ளங்கள் பாருங்கள், அவருடைய கொடுக்கக்கூடிய அந்த தூய்மையை பாருங்கள். நான் சொல்ல வருவது கொடுக்கணும் என்பதை விட அந்த தூய்மையை தான் நான் சொல்கிறேன். உடனே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ் ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்களுக்கு சலாம் கூறினான். சலாம் கூறிவிட்டு அப்போ கேட்குறாங்க, ஏன் அவர்கள் இந்த பழைய ஆடையை உடுத்திருக்கிறார்கள்? என்ன தெரியாதா யாருக்கும்? அல்லாஹ்வுக்கு தெரியாதா? ரசூலுக்கு தெரியாதா? அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்து ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் நபியிடத்தில் கேட்கிறாங்க, ஏன் இவர்கள் இந்த பழைய உடையை உடுத்திருக்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர் எல்லாவற்றையும் அல்லாஹ்வுக்காக கொடுத்து விட்டார், அவரிடத்தில் வேறு எதுவும் பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அல்லாஹ் கேட்கிறான், நபியே ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஏழ்மையை பொருந்தி கொண்டார்களா என்று கேளுங்கள். எப்படி பாருங்க, அல்லாஹ் கேட்கிறான், யாருக்காக அவர்கள் இந்த ஏழ்மைக்கு வந்தார்கள்? அல்லாஹுக்காக ஆனார்கள். அல்லாஹ் அவர் அல்லாஹ் கேட்கிறான், அபூபக்கர் அவர்கள் இந்த ஏழ்மையை பொருந்தி கொண்டார்களா கேளுங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், அபூபக்கர் அவர்களே, அல்லாஹ் உங்களை பார்த்து கேட்கிறான், இந்த ஏழ்மையை நீங்கள் திருப்திப்பட்டு கொண்டீர்களா? அல்லாஹுக்காக நீங்கள் இந்த நிலை நிலைமைக்கு வந்திருக்கிறீர்களே, இதை நீங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டீர்களா என்று கேட்டவுடன் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் அவருடைய வாயிலிருந்தும் தொண்டையிலிருந்தும் கதறல் வந்தது. நான் அல்லாஹை பொருந்தி கொண்டேன், நான் அல்லாஹை பொருந்தி கொண்டேன், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹை பொருந்தி கொண்டேன் என்று. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு மனிதரை மட்டும் மறுமை நாளில் சொர்க்கம் எட்டு வாயில்களும் அழைக்கும். சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கு. எட்டு வாசல்களும் இப்படி வாங்கலேன், என் பக்கம் வாங்கலேன், என் பக்கமாக வாங்கலேன் என்று அழைக்குமாம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே சொன்ன பொழுது எல்லா சஹாபிகளும் யார் யாரையோ யோசித்தார்கள். கடைசியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது யாருமல்ல, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதே போல் மறுமையில் அல்லாஹ் தஆலா பொதுவாக எல்லாருக்கும் காட்சி தருவான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் பொரு பொதுவாக எல்லாருக்கும் காட்சி தருவான், ஆனால் குறிப்பாக தனிமையாக அல்லாஹ் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு காட்சி அளிப்பான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்தஸ்தை எப்படி சொல்லி காட்டுகிறார் பாருங்கள். நபி அவர்கள் முடியாத சூழ்நிலைக்கு ஆகிவிட்டார்கள். மயக்கம் மேல் மயக்கம், தொழு வைக்க முடியவில்லை. தன்னுடைய வீட்டின் கதவை திறந்து சொல்கிறார்கள், பள்ளியிலே மக்கள் எல்லாம் தொழுகைக்கு காத்திருக்கும் நேரத்தில் என்னுடைய இடத்துல வந்து ஹசரத் அபூபக்கர் சித்தில்லா அவர்கள் தொழு வைக்க சொல்லுங்கள் சொன்ன உடனே அவர்கள் பின் சப்பில் இருந்தாங்க. முதல் சப்பில் உமர் இல்லா அவர்கள் இருந்தவுடனே உடனே மக்கள் என்ன செஞ்சாங்க, நீங்கள் போய் நில்லுங்களேன் அப்படின்ட்டாங்க உமர் இல்லா அவர்களை. அவங்க அல்லாஹ் அக்பர்னு சொல்லி உமர் இல்லா அவர்கள் ஜமாத்தை ஆரம்பித்து தக்பீர் கட்டிட்டாங்க.
நபி அவர்களுடைய இயலாத காலம், ரொம்ப முடியாத சூழ்நிலை. இந்த சத்தத்தை கேட்ட உடனேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இயலாத சூழலிலும் கதவை திறந்து, அபூபக்கர் தான் தொழு வைக்க வேண்டும், அவரை முற்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு, இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உமர் அவர்கள் பின்வர பின்னர் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அந்த முசல்லாவிலே நபியுடைய இடத்தில் நின்று தொழு வைத்தார்கள். பாம்பு குகைக்குள்ளே வந்து எல்லா ஓட்டையிலும் வெளியே வருகிறது, எல்லாத்தையும் அடைச்சாச்சு, ஒன்று பாக்கி காலை வச்சு அடைச்சாங்க, கொத்திடுச்சு. கண்ணீரிலிருந்தும் விஷத்தின் கொடுமையில் தண்ணீர் நபி அவர்களுடைய முகத்திலே பட்டுவிட்டது. விழித்து பார்த்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவுடன் சூழ்நிலை புரிந்து கொண்டார்கள். இப்போ என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ், நான் அபூபக்கரை பொருந்தி கொண்டேன், நீனும் பொரிந்து கொள்வாயா? அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சானி யஸ்னைன் இதுஹுமா ஃபில் கார் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லும் பொழுது, நான் எல்லாருடைய உபகாரத்திற்கும் பிரதி உபகாரம் செய்து விட்டேன், அபூபக்கருக்கு அல்லாஹ் உபகாரம் செய்வான், எனக்கு அவர் செய்த உபகாரத்துக்கென்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தர்மத்தின் பலன் இப்பொழுது தெரியாது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு மௌத்திற்கு பின்னால் தெரியும் என்று. தர்மத்திற்கு அவ்வளோ பெரிய பலன் இருக்கிறது. அந்த தர்மம் காசாக இருக்க வேண்டும் என்பதல்ல, உடல் உதவியாக இருக்கலாம், நம்மால் ஆன்ற அறிவு ரீதியான உபதேசங்களாக இருக்கலாம், ஆலோசனைகளாக இருக்கலாம், வழிகாட்டுதலாக இருக்கலாம். ஆனால் அது அல்லாஹுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். இங்கே தான் பிரச்சனை. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த மகத்தான பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமாஹு யுகாஃபி மஸீதா வஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا واغفر لنا وارحمنا ولوالدينا ولوالدي والدينا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم ربنا آمنا في أوطاننا وأصلح أئمتنا وولاة أمورنا. اللهم وفق لما فيه صلاح الإسلام والمسلمين. اللهم إنا نستودعك أمننا وأماننا وبلادنا ورسانا وعيالنا وأماننا و... اللهم إنا نستودعك يا من لا تضاع عنده البدائع. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده وعلى محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. سبحان الله بحمده. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைய வெள்ளிக்கிழமை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் சொல்லுங்கள். அல்லாஹ் அந்த ஸலவாத்திற்கு மறுமையில் மிகப்பெரும் மகத்தான வெற்றி இல்ல உலகிலும் மறு உலகிலும் வைத்திருக்கிறான். சூரத்துல் கஹ்ஃப்.